Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜோதிர்லிங்கம் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான் ஜோதி ரூபமாக எழுந்தியுள்ள ஸ்தலங்களை ஜோதிர்லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா முழுக்க 12 ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. சாதாரணமாகவே சிவபெருமானை வணங்குறது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படி சொல்லுவாங்க. அப்போ சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் அனுமதியும் இருந்தாதான் நாம சிவபெருமானை வணங்க முடியும், வழிபட முடியும் அப்படின்னு நம்மளுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. அப்போ சிவன் ஆலயங்களை தரிசனம் செய்யறதே மிகப்பெரிய பாக்கியம். அதிலும் குறிப்பாக பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு அது ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. அவை எல்லாவற்றையும் விட ஜோதிர்லிங்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிர்லிங்கங்களை நம்ம போய் தரிசனம் செய்வது நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தையும் மோட்சத்தையும் தரவல்லது அப்படின்னு சிவபுராணம் சொல்லுது. இந்தியா முழுக்க ஜோதிர்லிங்கங்கள் 12 ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. நாம் அதை வரிசைப்படி இப்ப பார்த்துட்டு வரோம். நம்மளுடைய வரிசை மற்றவர்களுடைய வரிசையோட கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். ஏன்னா நாம சிவபுராணம் எந்த வரிசையில ஜோதிர்லிங்கங்களை வகைப்படுத்தி இருக்கோ, வரிசைப்படுத்தி இருக்கோ, அந்த வரிசைப்படி நம்ம பார்க்கறதுனால 1-2 ஜோதிர்லிங்கங்கள் முன்னுக்கு பிறனா இருக்கிற மாதிரி தோன்றும். ஆனால் சிவபுராணம், சிவ மகாபுராணம் நம்மளுக்கு இந்த வரிசைப்படி தான் சொல்லியிருக்கு. இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய ஜோதிர்லிங்கம் மிக அற்புதமான இயற்கை தவழக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய 8வது ஜோதிர்லிங்கம். இந்த ஜோதிர்லிங்கம் எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிரால நாசிக் பக்கத்துல இருக்கு. நாசிக்ல இருந்து ஒரு 25-30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கௌதமி நதி கரையில் இருக்கு. அது என்ன கௌதமி நதி அப்படின்னு நம்மளுக்கு தோணும். முன்னால காலத்துல கௌதம ரிஷி அவர் பத்தினியுடன் அங்க இருந்தாரு. அப்போ அவங்க வந்து மிகப்பெரிய கற்பு கரசி இல்லையா, அகல்யா, அகலிகை. கௌதம ரிஷியும் அகலிகையும் அங்க வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது நிறைய முனிவர்கள் அங்க தவம் செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு நேரம் 100 ஆண்டுகள் மழை இல்லாம ஆனதுனால மிகப்பெரிய பஞ்சம் வந்துருச்சு. எங்கேயுமே ஒரு பச்சை பசேலுன்ற ஒரு காட்சியை காண முடியாத ஒரு நிலை, தண்ணிக்கு மிகப்பெரிய பற்றாக்குறை இருக்கும் பொழுது கௌதம ரிஷி அவர்கள் 10,000 ஆண்டுகள் தவம் செஞ்சாராம். அவர் தவம் செய்த இடம் பிரம்மகிரி அப்படின்ற ஒரு மலையின் அருகில் தவம் செஞ்சிருக்கார். இந்த தவத்தில் மகிழ்ந்த பிரம்மா வந்து என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, எனக்கு மழை தான் வேணும், மழை இல்லாமல் இங்கே எல்லாருமே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் பிரம்மா வந்து தேவர்களின் நியதி இங்கே மழை வராமல் இருக்கணுன்றது, அதனால் அந்த வரத்தை என்னால் தர முடியாது, வேற ஏதாவது வரம் வேணா நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ கௌதம ரிஷி அவர்கள் என்றைக்குமே வற்றாத நீரூற்று எனக்கு இங்கே வேணும் அப்படின்னு கேட்டதன் பேரில் அங்கு ஏற்பட்ட என்றும் வற்றாத ஜீவ நதி தான் இன்றைக்கு நாம் கோதாவரின்னு சொல்லக்கூடிய கௌதமின்னு சொல்லக்கூடிய நதி. ஏன் கௌதமி அப்படின்னா கௌதம மகரிஷியால் வரவழைக்கப்பட்ட நீரூற்று அப்படின்றதுனால இந்த நதிக்கு கௌதமி நதி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஆனா இந்த நதியும் கங்கை தான். கங்கையின் இன்னொரு பெயர் தான் கோதாவரி நதி அப்படின்னு சொன்னாலும் இங்கு வரக்கூடிய நீரும் கங்கை தான். இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அற்புதமான சிவன் திரியம்பகேஸ்வரர். இந்த ஜோதிர்லிங்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக லிங்கம் பார்க்கும் பொழுது ஒரு லிங்கம் மட்டும் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் சின்ன சின்னதாக 3 லிங்கங்கள் இருக்கும். அந்த 3 லிங்கங்கள் எதை சொல்லுது அப்படின்னா பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன். அதை பொருள்படுத்துவதாக படைக்கிறதும் ஆக்குவதும் அழிப்பதற்குமான 3 தேவர்களும் ஒருங்கே இங்கு இணைய பெற்ற மிக அற்புதமான ஜோதிர்லிங்கம் தான் trimbakeshwar jyotirlingam. இந்த லிங்கத்தை நாம் வழிபடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மிகப்பெரிய பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இடம் லேண்ட் ஆஃப் ரிஷிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷிகள் வாழ்கின்ற இடம், வாழ்ந்த இடம். ஏன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரிஷிகள் இங்க தவம் செய்ததாக தான் நம்மளுடைய புராணம் சொல்லுது. அதனால தான் இந்த கோவில்ல நடக்கக்கூடிய ஓமங்களும் பரிகாரங்களும் பித்ருக்கு நாம செய்யக்கூடிய காரியங்களும் பல மடங்கு பலன் அளிப்பதாக உள்ளது. நாம ஒரு பங்கு செய்தால் அதன் பலன் 100 பங்காக மாற்றி தரக்கூடிய வல்லமை பெற்ற ஆலயம் திரியம்பகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். இங்கு வந்த கங்காதேவி தோன்றிட்டு மீண்டும் மறைஞ்சிட்டாங்களாம். ஏன் மறைஞ்சிட்டாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நீரூற்று வந்த நீரூற்று மறைந்தவுடன் ஏன் மறைஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, உன்னை சுற்றி இருக்கிறவங்க உனக்கே சில துரோகங்கள் பண்ணியிருக்கிறாங்க, ஏமாத்தி இருக்காங்க, அதனால இந்த புனிதமான நீர் அவர்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு கங்காதேவி சொன்னாங்களாம். ஏன்னா இந்த கௌதம ரிஷி ரொம்ப பஞ்சம்ல இருக்கும் பொழுது அவரை, அவருடைய தவத்தை நிறைய பேர் கிண்டலும் கேலியும் செஞ்சிருப்பாங்க சில ரிஷிகளே. அவர்கள் ஒரு பசுமாட்டை, ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிற ஒரு பசுமாட்டை கொண்டு வந்து கௌதம ரிஷி அதை அடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அந்த பசு இறந்ததற்கு இவர்தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பழியை ஏற்படுத்தி இருப்பாங்க. அதனால கங்காதேவி தோன்றிய கங்காதேவி மறைந்து விட்டாள். ஆனா கௌதம ரிஷி சொன்னாராம், இல்ல அவர்கள் தெரியாம செஞ்சுட்டாங்க, நீங்கள் மீண்டும் இங்கே உற்பத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி மறைந்த கங்காதேவி மீண்டும் உற்பத்தி ஆனாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த இடத்துல கங்கா உற்பத்தி ஆனது கங்கா துவாரம் அப்படின்ற பெயர்லையும், கங்கை மறைந்து மீண்டும் பெருக்கெடுத்து ஓடிய இடம் குசாவர்த்தம் அப்படின்ற பெயர்லையும் அழைக்கப்படுது. இந்த இடம் 4 கோபுரங்களை கொண்ட, 4 வாயில்களை கொண்ட மிக அற்புதமான கோவில். அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்த கோவில். இந்த கோவில்ல எல்லாமே விசேஷங்க. எப்படி 3 லிங்கங்கள், பிரம்மா விஷ்ணு ருத்ரனுக்கு 3 லிங்கங்கள் இருக்கோ, அதே மாதிரி இங்கு 3 மலையும் ரொம்ப விசேஷம். ஏன்னா கௌதம ரிஷி தவம் செய்த பிரம்மகிரி மலையும், நீலகிரி, கலகிரி அப்படின்னு 3 மலைகள் இங்க மிகவும் விசேஷம். இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் அதுவும் 3 இருக்கு. வில்வ தீர்த்தம், விஸ்வ நந்தி தீர்த்தம், முகுந்த தீர்த்தம் அப்படின்னு 3 தீர்த்தங்கள். 3 இறைவனும் 3ஆ இருக்காரு, மலையும் 3, தீர்த்தமும் 3. அதனால தான் இந்த கோவில் திரியம்பகேஸ்வரர் அப்படின்னு வழங்கப்படுதோ என்னவோ. இங்கு கோவிலில் இருக்கக்கூடிய திருக்குளத்திற்கு பேர் அமிர்த வர்ஷினி. அப்ப நமக்கு தெரியாமல் நாம ஏதோ ஜென்மால என்ன பாவம் செஞ்சிருந்தாலும், மற்றவர்களை மனசு கஷ்டப்பட வச்சிருந்தாலும் அந்த பாவம் போவதற்கு இந்த திரியம்பகேஸ்வரர் ஆலயத்தை நாம தரிசனம் செய்வது மிகவும் பொருத்தமா இருக்குங்க. இந்த திரியம்பகேஸ்வர் ஜோதிர்லிங்கத்தை எல்லா ஜோதிர்லிங்கத்தை மாதிரியே தரிசித்தாலும், பூஜை செய்தாலும், அபிஷேகம் ஆராதனை செய்தாலும் அது நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை தரவல்லது. ஐஸ்வர்யத்தையும் தருது, மோட்சத்தையும் தரக்கூடிய மிக அற்புதமான ஜோதிர்லிங்கம் நாசிக் அருகில் இருக்கக்கூடிய trimbakeshwar jyotirlingam. இப்போ பிரயாக்ராஜில் கும்பமேளா நடந்துட்டு இருக்கு இல்லையா, மகா கும்பமேளா. இந்த கும்பமேளா 4 இடங்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று உஜ்ஜைன்ல நடக்கும், ஹரித்வார்ல நடக்கும், இப்போ நடந்துட்டு இருக்க பிரயாக்ராஜ்ல நடக்கும், இன்னொன்று இங்க நாசிக்லயும் நடக்கும். எல்லாமே நதியை ஒட்டி தான் நடக்கும். அப்போ எவ்வளவு மிக விசேஷமான அற்புதமான ஆலயம் தான் இந்த ஜோதிர்லிங்கம். அப்போ கங்காதேவி கேட்குறாங்க சிவபெருமான் கிட்ட, நீங்களும் இங்கே இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமானும் அனைத்து தேவர்களும் சொல்றது, வியாழ பகவான் எப்ப சிம்ம ராசியில சஞ்சரிக்கிறாரோ 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 11 ஆண்டுகள் நீ எல்லோருடைய பாவத்தையும் கரைச்சிடு, குறைச்சிடு. உன்னுடைய பாவத்தை குறைப்பதற்கும் அந்த நேரத்தில் நீராடுபவர்களின் பாவத்தை குறைப்பதற்கும் நாங்கள் எல்லா தேவர்களும் குரு பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது 11 ஆண்டுகள் கழித்து நாங்கள் எல்லோரும் இந்த நதியில வந்து இருப்போம், அப்பொழுது உன்னுடைய பாவமும் குறைக்கப்படும் அப்படின்னு இறைவன் சொன்னதாக நம்மளுடைய புராணம் சொல்லுது. அதனால தான் கும்பமேளால போய் நம்ம தீர்த்தம் ஆடுதல் அப்படின்றது நம்முடைய பாவங்களை குறைக்க வல்லது, கரைக்க வல்லதுன்ற நம்பிக்கையில தான் இப்போ நடந்துட்டு இருக்க பிரயாக்ராஜ் கும்பமேளாவுக்கு கோடிக்கணக்கான பேர் உலகம் முழுக்க போயிட்டே இருக்காங்க. 40 கோடி 50 கோடி பேர் ஒரே நேரத்தில் சங்கமிக்கிறாங்க. அப்படின்னா இந்த நேரம் அந்த நதியில் குளிக்கிறதுனால தேவர்களும் அந்த நேரத்தில் அந்த நாட்களில் அங்கேயே தங்கி இருப்பதால் நம்முடைய பாவங்களும் குறையும் அப்படின்ற நம்பிக்கையில தாங்க உலகம் முழுக்க நாம் படையெடுக்கிறோம். அப்போது கும்பமேளா நடக்கக்கூடிய அற்புதமான இடமும் இந்த கோதாவரி நதிக்கரை. பிற உயிர்கள்கிட்ட நாம் கருணை காண்பிப்பதும் தான் அப்படின்ற அகந்தை இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு உணர்த்தியவர் கௌதம ரிஷி இல்லையா? நல்லோர்களுக்கு சேவை செய்வது நமக்கு மேலும் நன்மையை தரும் அப்படின்னு தான் சிவபுராணம் சொல்லுது. அது கௌதம ரிஷி சொன்னார். எப்பெல்லாம் நாம் ஒருத்தருக்கு நல்லது செய்கிறோமோ, அதுவும் நல்லோர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது, நல்லோர்களுக்கு சேவை செய்யும் பொழுது நமக்கு அது மிகப்பெரிய பலனை தரவல்லது அப்படின்னு சொல்கிறாரு கௌதம ரிஷி சிவபெருமான் கிட்ட சொன்னதாக உள்ளது. நாமும் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்த பிறவிலேயோ எந்த பிறவிலேயோ பாவம் செஞ்சிருப்போம் அப்படின்னா அந்த பாவம் கரைவதற்கும் நாமும் ஒரு முறை மகாராஷ்டிரா அருகில் நாசிக்கில் இருக்கக்கூடிய trimbakeshwar ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் செய்து வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறுவோம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.